Hi, good evening guys. Prague சிட்டியில் இன்றைக்கி ஈவினிங் எப்படி இருக்கும்னு பார்க்க தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி நான் இப்போ வந்திருக்கிறது வந்து Wenceslas Square அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். சரியான ஃபேமஸான இடம், கூகுளில் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ண இடம். அந்த இடத்த தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நார்மலாக வீக்கெண்டில் இந்த இடம் வந்து ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வீக் டேஸில் இருக்கிறதால கொஞ்சம் சனம் குறைவு. நான் கிட்ட போய் அந்த இடத்த காட்டுறேன். நிறைய பேர் மலர் வளையம் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. வாங்க கிட்ட போய் அந்த பில்டிங் என்னென்னு பார்ப்போம். இது ஃபேமஸான ஒரு மியூசியமாக வச்சுருக்கிறாங்க இப்போ. இது இப்போ ஒரு மியூசியம், ஆனால் இப்போ இந்த டைம் க்ளோஸ் பண்ணியிருக்கு. இது நார்மலாக பே பண்ணி தான் உள்ளே போகணும். நான் உங்களுக்கு இந்த படிக்கு மேலே ஏறி இந்த பில்டிங் மேலேருந்து இந்த பார்த்து அந்த வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த கரையெல்லாம் வடிவான வின்டர் பூ, வின்டர் பூ, சம்மர் பூன்னு நினைக்கிறேன். ஏட்டா இப்போ சம்மர் வரப்போகுது, அதனால் புதுசாக பூ மரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கருப்பு கலர் லைன் தண்ணி லைன். இப்போ நாங்கள் மேலே போக போகிறோம் இந்த பில்டிங்க்கு. அதாவது பில்டிங்குள்ளே போகையில் பில்டிங் மேல் பக்கம் போய் நின்று இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ச நல்ல ஒரு கிளைமேட் இந்த டைம். ஏன்டா இப்போ மணி வந்து அஞ்சு அரை மணி பின்னேரம். வெயில் இல்லை, குளிர் இல்லை, குளிர் காற்றும் இல்லை. ஆனால் ஒரு என்னென்னு சொல்கிறது, நல்ல வடிவான ஒரு கிளைமேட் இப்போ. அதால் இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிறிஸ்மஸ் டைம்லெல்லாம் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஃபுல் டெக்கரேஷனாக தான் இருக்கும். நான் கூகுளில் பார்த்து நான் ஃபோட்டோஸ், மார்க்கெட்டுகள், நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணுறது, நிறைய ப்ரோக்ராம்ஸ் இந்த ஸ்ட்ரீட்டில் தான் ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே உக்ரைன் ஃப்ளாக் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த செக் ரிபப்ளிக் வந்து உக்ரைனுக்கு தான் அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா நான் இது ஒரு ரெண்டாவது இடத்துல பார்த்துட்டேன் இந்த ஃப்ளாக். இதே மாதிரி ஃப்ளாக் வேறொரு இடத்துலையும் இருந்தது. இது இப்போ மியூசியம், ஆனால் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் எப்படியும் உள்ளே போகிற ஐடியாவில் இருக்கேன், இல்லையேண்டா போரிங்காக இருக்கும். அதனால் நான் வெளியே இந்த பில்டிங்கை காட்டுறதுக்காக தான் வந்தேன்னா, Wenceslas Square அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. இங்கேருந்து இந்த வியூவை பார்ப்போம். நான் இப்படி ஒரு ஃப்ளிக்ஸ் பாக்ஸ் ஃப்ளிக்ஸ் ஃப்ளிக்ஸ் பஸ்ஸில் தான் ஃப்ராக்குக்கு வந்தேன் நூரம்பேக்லேருந்து. அதுக்கு சார்ஜ் எனக்கு பதினேழு யூரோ சார்ஜ் பண்ணவங்க ஒரு க வாரத்துக்கு. நல்ல கம்ஃபர்டபுள். நான் இதே மாதிரி தான் double deck bus, air condition இருக்குது, சார்ஜ் பண்ணலாம், விஃபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் எனி சூஸ் பண்ணுறேன்டா பஸ் பஸ்ஸில் எங்கேயாவது போகிறேன்டா ஃப்ளிக்ஸ் பஸ் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்டா கம்ஃபர்டபுள், நல்ல ஒரு டிரைவிங். அந்த ரோடு டிராஃபிக் ஆனதால தான் கொஞ்சம் லேட் ஆனது, மற்றபடி அவங்க டைமுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல காட்டுறதுக்கு இப்படியான இடங்கள் தான் இருக்குது. அதாவது நடந்து போய் சும்மா சிட்டியை காட்டுறதுக்கான இடங்கள் தான் இருக்குது. அதால் நான் வந்து உங்களுக்கு இந்த ரோட் பக்கத்தால் நடந்து பின்னேற டைம் ராக் சிட்டி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம்.
Aber das ist nur, weil ich auch